ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். மகா அப்படியே மெல்ல வர்றாங்க. குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்த கையோட சூர்யா தூங்குறத பார்க்குறாங்க. குட்டி பிள்ளையா சமத்தா தூங்கிக்கிட்டு இருக்கிறத பாரு அப்படின்னுட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கோமா அப்படின்னு தான் மொபைல் எடுத்து அழகாக கிட்டக்கு போய் அப்படியே முத்தம் கொடுக்குற மாதிரி செல்ஃபி எடுக்கிறாங்க. வித விதமாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் செல்லை வச்சுட்டு தலையை துவட்டிட்டு இருக்காங்க. முதுகை காமிச்ச வாக்கில் கண்ணாடியில் துவட்டிகிட்டே இருக்காங்க. சூர்யா கொஞ்ச நேரம் தூங்கி முடிச்சுட்டு கண்ணை முழிக்கிறாங்க. கண்ணு முழிச்சோடனே மகாவோட முதுவை பார்க்குறாங்க. அவங்க ஈரம் சொட்ட சொட்ட அப்படி தலை துவட்டிட்டு இருக்கிற அழகை ரசிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் தன்னை மறக்கிறாங்க சூர்யா. அடுத்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு சுதாரிச்சிடுறாரு. டே சூர்யா, வாழ்க்கையில் வழுக்கி விழுக தெரிஞ்சியடா அப்படின்னுட்டு நல்லா உஷாராக இருந்துக்கூடா அப்படின்னு எந்திரிச்சு அங்கிட்டு போக போகிறாங்க. பார்த்தா டபக்குன்னு வழுக்கி விட்டு விழுகுறாங்க. அப்படியே மகா தாங்கி பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் அப்படி கண்ணிமைக்காம தன்னைத்தானே பார்த்துக்கிறாங்க. இந்த ரொமான்ஸ் ரொ நொரா நாட்டியம்லாம் நல்லா பண்ணிக்கங்க, அப்புறமா சண்டை போட்டுக்கோங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. டக்குன்னு சுதாரிச்சுட்டு ரெண்டு பேரும் விலகிடுறாங்க. என்ன நீங்கள் உங்கள் கிரைம் ரேட்டு ஏறிக்கிட்டே போகுதே அப்படின்னு சூர்யாட்ட மகா கேட்குறாங்க. ஏ என்ன அப்படிங்கிறாங்க. ஆமாம், ரெண்டு கடை நீங்கள் எனக்கு தரணும் அப்படிங்கிறாங்க. ரெண்டு கடனா என்ன? ஆமாம், நேற்று எனக்கு முத்தம் கொடுத்தீங்க, இன்னைக்கு கட்டி பிடிச்சிருக்கீங்க, ரெண்டுமே நான் திருப்பி கொடுக்கணும்ல. என்னது திருப்பி தரப்போறியா? ஆமாங்க, எங்கள் பரம்பரையிலேயே நாங்கள் எதையுமே வச்சுக்க மாட்டோம், திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னு மகா வெக்கமாக சொக்கி போய் சொல்கிறாங்க. ஏ ஏ ஏ அதெல்லாம் எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்க நீங்கள் சொன்னால் போதுமா, நான் கொடுத்து தான் தீருவேன் அப்படின்னு கையை ரெண்டையும் விரிச்சுக்கிட்டு அப்படியே மகா சூர்யாவை என்ன பண்ண போகிறாங்க, அப்படியே அப்படியே நெருங்கி நெருங்கி போகிறாங்க. ஏ வேணாம் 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 மகா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டே பின்னாடியே போகிறாங்க. அப்படியே முன்னாடியே போய்கிட்டே இருக்காங்க மகா. அப்படியே டக்குன்னு சிறை அடைச்சது மாதிரி செவத்தில் அப்படியே ஒண்டிடுறாங்க சூர்யா. ரெண்டு பக்கத்து கையை போட்டு சிறை வச்சிடுறாங்க மகா சூர்யாவை. அப்படியே கிட்டக்க போகிறாங்க. வேணாம் வேணாம் மகா வேணாம், என்ன வேணாம் வேணாங்கிறியே, நீங்கள் கொடுத்தது நான் என்றைக்குமே வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு கட் கிட்டக்க போய் அப்படியே முத்தம் கொடுக்க போகிறாங்க. அந்த சமயம் பார்த்து பார்த்தீங்கன்னா கரடி வரும்னு சொல்லுவாங்களே ஒரு பூஜையில், அந்த மாதிரி காயத்ரி சித்தி வந்துடுறாங்க. வந்துட்டு ஐயோ கருமம் கருமம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவங்க வந்து கெட்டவங்க இல்லை, ஒரு மாதிரியாக நம்மட்டு சிரிப்போட ஐயோ அப்படிங்கிறாங்க. படார்னு விலகிடுறாங்க மகா. ஏப்பா கதவுன்னு ஒன்று இருக்குது, தாழ்பால்னு ஒன்று இருக்குது, போட்டுக்க கூடாதா, இப்போவேவா ரொமான்ஸு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே அசடு வலிஞ்சுக்கிட்டு நிற்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, நாளைக்கு வளகாப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு வேலையெல்லாம் நிறையா கிடக்குது, வர்றியான்னு சொல்லிட்டு போகத்தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ சித்தி சாரி சித்தி அப்படிங்கிறாங்க. ஐயோ என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அது சரிங்க, இவங்களுக்கு கதவு இருக்குது தாழ்பால் இருக்குது அப்படின்னு காயத்ரி சொல்கிறாங்களே, இவங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? அது இருக்குதானே. ஒரு புருஷன் பொண்டாட்டி ஏதோ ஒன்று பண்ணுறத கண்ணால் பார்த்துட்டீங்க, பேசாமல் வந்த சூடு தெரியாமல் நைக்கு நலுக்குங்காமல் அப்படி நைஸாக எஸ் ஆக வேண்டாமா? இப்படியா ஐயையோ அப்படின்னு கண்ணு முன்னாடி நான் வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. பாவம் இல்லை அந்த சின்னஞ்சிறுசுங்க, இவங்கனால ஒரு மொத்தம் வீணாக போகுது இல்லையா சூர்யாவுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைலை தேடிக்கிட்டே இருக்காங்க. கர்ப்பம்னு கொடுத்தாங்களே டாக்டர், அதை தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல. கடைசியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த சமயம் ஐஸ்வர்யா வீட்டுக்குள்ளே வந்து ரூமுக்குள்ளே வந்துடுறாங்க.
அப்படியே சித்ராதேவி உள்ளுக்க வச்சுட்டு பிரேஸ்லெட் எடுக்க வந்தேம்மா அப்படின்ட்டு போயிடுறாங்க. அப்புறமா எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு எதுக்கு அத்தை வந்திருப்பாங்க, ஒருவேளை நம்மளோட இதை பாத் பார்த்துருப்பாங்களோ அப்படின்னு அந்த இதை எடுத்துடுறாங்க. டக்கு டக்குன்னு இனிமேல் இது தேவையே இல்லை, நம்ம தான் வீட்டுக்கு போக போகிறோமே அப்படின்னு சரட்டு சரட்டுன்னு கிழிச்சு அப்படியே போட்டு அவன் நொறுக்கி எடுத்துடுறாங்க. அந்த பேப்பரே கிழிச்சு போட்டுறாங்க. கோட்டீஸ்வரி மகட்ட வந்து கேட்குறாங்க, ஏம்மா எதையாவது மறைக்கிறியா, பொய் சொல்கிறியா அப்படிங்கிறாங்க. நான் எல்லாத்தையும் வீட்டில் வந்து சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த ரூமுக்கு வர்றாங்க. பார்த்தீங்கன்னா அம்மா ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, மகா ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. சூர்யா எதை போடுறதுன்னு தெரியாமல் தர்ம சங்கடமாக நிற்கிறாங்க. வேட்டி சட்டை எடுத்து கொடுத்துருக்காங்களே அம்மா, புதுசாக இன்றைக்கி மொத மொதல் எடுத்து கொடுத்துருக்கா மகா பேண்ட் சட்டை. எதை போடுறதுன்னு தெரியாமல் அம்மா கொடுத்ததே போட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. மகா வந்துட்டு என்னங்க என்னத்தை போட்டு வந்துருக்கீங்க, நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போடலையா அப்படின்னு மகா கேட்குறாங்க. அது இருக்கட்டும் மகா, நீ என்ன இந்த புடவை கட்டியிருக்க, இரு உனக்கு நல்ல புடவை எடுத்தாருன்னு தான் போட்டிருக்க ப்ளூ கலர்லேயே ஒரு சேலையை எடுத்து கொடுக்குறாங்க. இந்த மகா இந்த புடவை கட்டு சூப்பராக இருக்கும், ஏய் இங்கே பாரு நம்ம ரெண்டு பேருக்கும் மேட்சிங்காக இருக்குது அப்படிங்கிறாரு சூர்யா. மகா அதெல்லாம் முடியாது, நீங்கள் போங்க, இந்த சேலைலாம் கட்ட மாட்டேன், நான் வேறு சேலாம் கட்டிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி வெளியில் தள்ளி கதவை சாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் புடவை கட்டிட்டு வெளியில் வர்றாங்க. புருஷன் எடுத்து கொடுத்தா ஆசையாக அந்த ப்ளூ கலர் சேலையவே கட்டிட்டு வராங்க. சூர்யா அப்படியே சொக்கி போய் பார்க்குறாங்க. பரவாயில்லையே சூப்பராக இருக்கே அப்படின்னு, நல்ல வேலைடா தப்பிச்சடா சூர்யா அப்படின்னு சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் மகா வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. பரவாயில்ல அம்மா எடுத்து கொடுத்ததை கட்டலைன்னா ஆஞ்சு விடுவாங்களே அப்படின்னுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் எபிசோட் எப்படி போணுச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.